வாழ்க வளமுடன். சத்வ, ரஜோ, தமோ என்று மூன்று குணநிலைகள் மனிதனிடம் உண்டு. துடுக்கான செயல்கள், உணர்ச்சி வயப்பட்ட எண்ணங்கள், தீமை இழைப்பது, கெடுதல் ஏற்படுத்துவது எல்லாம் தமோ குணத்தை சார்ந்தவை. ஊக்குவித்தல், இன்பம் அனுபவித்தல், தூண்டுதல் என்ற நிலைக்கு எந்தெந்த குணம் எந்தெந்த செயலால் வருமோ அவையெல்லாம் ரஜோகுணம். ரஜோகுணத்தில் என்னென்ன இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற அளவுக்கு எழுச்சி உண்டாகும். அந்த எழுச்சியில் இன்பம் அளவுக்கு மீறி துன்பமாக மாறும்போது தானாகவே தமோ குணமாக மாறிவிடும். எந்தெந்த நிலையில் துன்பம் அல்லது கெடுதல் என்ற எண்ணமும் செயலும் உண்டாகின்றதோ அதுதான் தமோ குணம். எண்ணம், சொல், பொருள் எதுவானாலும் துன்பத்தை தரத்தக்க செயல்களை தூண்டக்கூடிய அளவுக்கு மனோநிலை எழுச்சி பெறுமேயானால் அது ரஜோகுணம். அதையும் கடந்து அமைதி என்ற நிலை வரும்போது தெய்வீகம், அதுதான் சாத்வீகம். அமைதி என்ற நிலையில் எது எது வருமோ அந்த நிலை சத்வகுணம். அந்த முறையில் நீண்ட காலம் நம்மிடத்தில் பல குணங்கள், பல எழுச்சிகள் எல்லாம் உண்டாகி பழக்கமாகி விட்டன. அவற்றை நாம் நிறுத்துவதற்கு தக்க உணவு பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க வளமுடன்.